அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, நல்லா இட்லி தோசைகள் அருமையான டேஸ்ட்டில் இன்றைக்கி ஒரு சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இந்த சட்னிக்கு உங்களுக்கு எத்தனை இட்லி தோசை இருந்தாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். உடனே நினச்ச உடனே நம்ம வந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு நான்ஸ்டிக் பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு வெங்காயம் நைஸாக அரிஞ்சு நம்ம வந்து சேர்த்துறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் தாங்க இருக்கும். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். வெங்காயத்தை ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் கீரை சேர்த்துடலாம். ஒரு காஞ்ச மிளகாவும் 4 பூண்டு பல்லும் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோடு இது ரெண்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதக்கிட்டு இப்போ வந்து ஒரு 4 சில்லு தேங்காய் எடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தது சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டாக புளி போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட வேண்டியது தான். இந்த மாதிரி வெங்காயம்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கினோடனே ஃபைனலாக நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் அந்த மல்லி இலையை லாஸ்ட் டைமில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதோட கலரும் மாறக்கூடாது, அதே சமயம் அதோட ஃப்ளேவரும் உங்களுக்கு வந்து மாறக்கூடாதுங்க. டேஸ்ட்டும் அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சட்னிக்கு. ஒரு செகண்ட் அப்படியே நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டு இறக்கி ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறுனதும் ஃபஸ்ட்டு நான் இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு வேர்க்கடலை தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நீங்கள் அதிகம் சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாகவும் இல்லாத திக்காகவும் இல்லாத நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேங்க. இந்த சட்னி வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு சாஃப்டான இட்லிக்கெலாம் மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் ஊற்றி நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியாக கூட இந்த சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து மீடியமாக ரெடி பண்ணியிருக்கேன். ஃபைனலாக ஒரு சின்னதாக தாளிப்பு பார்த்துடலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கடலைப்பயிறு சேர்த்துருக்கேங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான் இது தாளிக்கிற பொருள். நம்ம தாளித்து அப்படியே சட்னியில் ஊற்ற வேண்டியதுதாங்க. நல்லா தாளித்து ஊற்றும் போதே கம கமன்னு வாசனையோட அவ்வளோ சூப்பராக இருக்குது சட்னி. இதுக்கு வந்து ஒரு சாஃப்டான இட்லி தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் சொல்லவே தேவையில்லைங்க. அவ்வளோ அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஒரு டின்னர் ரெசிபியாவோ இல்லாட்டி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாவோ நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கரெக்டாக இந்த வேர்க்கடலைன்னு தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சாஃப்டான இட்லியோடு நான் வந்து தொட்டு சாப்பிட போகிறேங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்குது. அதே சமயம் இட்லியும் ஒரு கிறிஸ்பியான கீ ரோஸ்ட்டு கூட இங்கே வந்து சூப்பராக இருக்கும். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பை.